அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு மகத்தான புண்ணிய பலன்களை தரும் மாசி மகமான இன்றைய தினம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், மகரத்தில் சூரியனும் செவ்வாயும் சுக்கிரனும், கும்பத்தில் சூரியன் புதன் சனி ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மீனத்தில் ராகு சஞ்சரிக்கிறாரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி மாசி மகத்தை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். மாசி மாத மக நட்சத்திர தினத்தன்று கும்பகோணம் மகாமக குளத்தில் நீராடினால் பாவங்கள் தொலையும், புண்ணியங்கள் பெருகும். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு பகவான் சிம்ம ராசியில் பிரவேசிக்கும் நாள் மகாமகமாக கொண்டாடப்படுகிறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் அன்று இத்திருக்குளத்தில் நீராடி புண்ணியம் பெறுகின்றனர். பாற்கடலை கடைந்த போது கிடைத்த அமிர்தத்தை பெற தேவர்களும் அசுரர்களும் போராட்டம் நிகழ்த்த போது அமிர்த குடத்திலிருந்து அமிர்த துளிகள் தெரித்து சிதறிய பனிரெண்டு இடங்களுக்குள் இத்திருக்குளமும் ஒன்று. மகாமகமாடி, மாமாங்கமாடி, மதுரை கடலாடி, ஸ்ரீ ஸ்ரீரங்கமாடி, திருப்பார்கடலாடி என்ற சொற்றொடர் மகாமக பெருமையை விளக்க வல்லது. கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதா, காவேரி, சிந்து, கோதாவரி, சரயு, தாமிரபரணி ஆகிய புண்ணிய நதிகளிலும் ஒன்பது கன்னிகளாக உருமாறி பக்தர்கள் தங்களிடம் விட்டு சென்ற பாவங்களை இந்த மகாமக குளத்தில் நீராடி கழித்து குளக்கரையிலேயே ஆலயமும் கொண்டிருக்கின்றனர். அமிர்த குடத்தை கும்பகிரேஸ்வரர் மாற்றிய ஈசன் கிராத மூர்த்தியாக கும்ப கும்பேஸ்வரர் ஆலயத்தில் அருள்கிறார். சுதை மூர்த்தியாக இவருக்கு விசேஷ நாட்களில் தங்க கவசம் சாத்தப்படுகிறது. நவகன்னியரும் இந்த குளத்தில் நீராடியதால் கன்னியர் தீர்த்தம் என்ற பெயராலும் இத்தீர்த்த குளம் அழைக்கப்படுகிறது. கும்பகோண மகாமகத்தில் இந்த மகாமக குளத்தின் வடக்கில் ஏழு தீர்த்தங்களிலும் கிழக்கில் நான்கு தீர்த்தங்களும் நடுவில் அநேக புண்ணிய தீர்த்தங்களும் உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மகாமக நன்னாளில் இத்தீர்த்தத்தில் அமிர்தம் கலக்கப்படுவதாக அமிர்தம் கலப்பதாக ஐதீகம் உள்ளதால் இத்தீர்த்தம் அமிர்த சரோதகம் எனவும் அழைக்கப்படுகிறது. இத்திருக்குளம் பதினைந்து ஏக்கர் பரப்பளவும் அதன் நான்கு கரைகளிலும் பதினாறு சிவசன்னதிகளும் கொண்டு விளங்குகிறது. இத்திருக்குளத்தை சுற்றிலும் பிரம்ம தீர்ச்சி தேசம், முகுந்தேசம், தனேசம், ரிஷபேஷம், பானேஷம், கோணேஷம், பக்தேசம், பைரவேஷம், அகதேசம், வினோகேசம், கங்காதரேசம், பிரம்மேஷம், தீர்த்தேசம் ஆகிய ஆலயங்கள் உள்ளன. மாசி மகத்தன்று இத்திருக்குளக்கரையில் உள்ள வீரபத்ரனின் ஆலயத்திற்கு கும்பேஸ்வரர் எழுந்தருள்வார். அப்போது வீரபத்ரரே அவருக்கு பூஜை செய்வதாக ஐதீகமும் உள்ளது. அர்ச்சகர் வீரபத்ரர் பிரதிநிதியாக பூஜை செய்கிறார். நவநதிகளாக நவகன்னியருக்கு காவலாக இவர் இருப்பதால் கன்னிகை கங்கை வீரபத்ரர் என இவர் வணங்கப்படுகிறார். இத்திருக்குல மேல்கரையிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பிரம்மஞானபுரேஸ்வரர் ஆலயம் அவிட்ட நட்சத்திர பரிகார தலமாக போற்றப்படுகிறது. இத்தலத்தில் அருகிலும் இரண்டை நதிகளுக்கு முந்திரி பருப்பு, நிலக்கடலை இரண்டையும் சேர்த்து மாலை கட்டி அணிவித்து பிரார்த்தனை செய்தால் நினைத்தவை நிறைவேறும் எனவும் கூறப்படுகிறது. கிருஷ்ணதேவராயர் இத்திருக்குளத்தில் நீராடியதாக செங்கல்பட்டு மாவட்டம் நாகலாபுரம் வேதாரண்ய சுவாமி ஆலய கல்வெட்டில் காணப்படுகிறது. மாசி மகத் தினத்தன்று இத்திருக்குளத்தில் நீராடி விரதமிருந்து எளியவர்களுக்கு அன்னதானம் செய்தால் ஆண் வாரிசு பிறக்கும் என்பது நம்பிக்கையாகவும் கூறப்படுகிறது. மாசி மகத்தன்று இங்கு நீராடி ஒன்பது சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்களை தானம் செய்தால் நவ கன்னியர் அருளால் சகல சௌபாக்கியமும் கிடைக்குமாம். மகாமகம் முடிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வரை இக்குளத்தில் நீராடினால் மகாமக ஸ்தானம் செய்த பலன் கிட்டும் என்பது நம்பிக்கையாகவும் கூறப்படுகிறது. மாசி மாதத்தில் பிறந்தால் ஜகத்தை ஆளலாம் என்ற மூதுரை ஏற்பட்டதே இம்மாசி மகத்தில் ஸ்ரீ மகாவிஷ்ணு அவதரித்ததனால்தான். இம்மாதத்தை தான் மாங்கல்ய மாதம் என அழைத்து புது தாலி சரடு அணிந்து அம்பிகைக்கு குங்குமத்தால் அர்ச்சிக்க தீர்க்க சுமங்கலியாக வாழ்வார் மணமான தம்பதியினர். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க ஸ்ரீ சரஸ்வதி தேவியையும் ஸ்ரீ ஹயக்ரீவரையும் இம்மாதத்தில் பூஜிக்க கல்வியறிவில் சிறந்து விளங்குவர். மாசி மகத்தன்று மாசி மகத்தன்று திருக்கோவில்களில் உள்ள உற்சவ மூர்த்திகளை நதி நன்னீரில் நீராட்டுவார்கள். புனித நன்னீர்களில் புனித நதிகளில் நீராடினாலோ அல்லது தங்கள் வீட்டில் குளிக்கும் போது கங்கை, யமுனை, காவேரி, சரஸ்வதி, நர்மதை, துங்கபத்திரை, கருடகங்கா, திரிவேணி சங்கமம், மந்தாகினி, தாமிரபரணி, கர்ணப்பிரயாகை, ருத்ரப்பிரயாகை ஆகிய புண்ணிய நதி தீர்த்தங்களை மனதால் நினைத்து நீராடினாலோ அல்லது மாசிமக வைபவங்களை படித்தாலோ மிக பெரும் புண்ணிய பலன்களை அடைவார்கள். இம்மாதத்தில் நீர்நிலைகளில் புதிய நீரூற்றுகளும் உண்டாகி எடுக்க எடுக்க குறையாத மென்மேலும் பொங்கி பெருகி என்றென்றும் வற்றாத ஜீவ நதியாக பிரவீகரம் என்பது இம்மாசி மாதத்தில்தான். அன்னை பார்வதி தேவி வலம்புரி சங்கு அம்சமாக தோன்றியதும் சிவபெருமான் தனது திருவிளையாடல்களை நிகழ்த்தியதும் இந்த மாதத்தில்தான். இம்மாதத்தில் தான தர்மம் செய்வோருக்கு சிவபெருமானும் திருமாலும் இணைந்து வரங்களை வாரி வழங்கி அருள்வார்கள். மகா பாதகங்களை செய்து அதன் உண்டாகும் பிரம்மஹத்தி தோஷங்களையும் போக்கக்கூடும் போக்கடிக்கும் இரண்டு ஏகாதசி விரதங்களும் வருவது இந்த மாசி மாதத்தில்தான். காரடையான் நோன்பு, சாவித்திரி விரதமும் வருவது இந்த மாசி மாதத்தில்தான். யாந்திர மந்திரங்களும் மந்திர உபதேசங்களும் பெறவும் சகல சிறந்த மாதம். குலசேகர ஆழ்வார் அவதரித்த மாதமும் இந்த மாசி மாதம்தான். தானத்தில் சிறந்த அன்னதானத்தின் பெருமைகளை சொல்வதும் இந்த மாதம்தான். சுவாமி மலையில் தன் தகப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பம் சுப்பையன் அதாவது முருகப்பெருமானுடைய வைபவமும் இந்த மாசி மாதத்தில்தான். குரு முனியாகிய அகத்தியர் கடும் தவம் இயற்றி தனது அபிலாஷைகளை நிறைவேற்றி கொண்டதும் இந்த மாதத்தில்தான். இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதுமனை புகு குடி புகுதலும் தொன்று தொட்டு வாழையடி வாழையாக பல தலைமுறை சந்ததிகள் அந்த புது வீட்டில் வாழ்வாங்கு வாழ்வார்கள் என்பது ஐதீகமாக கூறப்படுகிறது. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட இந்த மாசி மகமான இன்றைய தினம் துலாம் ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனான சுக்கிரன் நான்காம் இடத்தில் உச்சம் பெற்ற செவ்வாயோடு இணைந்திருக்கிறாரு. குடும்பத்தில் முன்னேற்றம் பெறுகிறாருங்க. அயல் நாட்டு நிறுவனங்களால் வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. புதிய சொத்துக்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. மாணவ மாணவிகள் போட்டிகள்ல எதிர்பாராத வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த மாசி மக நாளான இன்றைய நாள் அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவி அன்பு அதிகரிக்குங்க. குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருந்து ராசியை பார்ப்பதால் சுபகாரிய தடங்கல்கள் விலக இருக்குதுங்க. எந்த செயலையும் உற்சாகத்தோடும் தைரியத்தோடும் செய்ய இருக்கீங்க. திருமணமான பெண்களுக்கு குழந்தை செல்வம் ஏற்பட கிரக அமைப்புகள் உண்டுங்க. இதனால் எண்ணற்ற நன்மைகள் வாய்ப்பு ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குலதெய்வ கோவிலுக்கு ஒரு முறை சென்று வாருங்கள். செவ்வாய் தோறும் துர்க்கையை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். அது மட்டும் இல்லாம இன்றைய நாளில் கும்பகோணத்தில் உள்ள மகாமக குளத்தில் நீராடுவதோ அல்லது புண்ணிய நதிகளை மனதில் நினைத்து நீராடுவதன் மூலமாகவோ எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.